Hi, welcome back to Anbu Mona channel. எல்லாருமே வந்து மகா கந்த சஷ்டி விரதம் வந்து எப்படி சிஸ்டர் இருந்தீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா கந்த சஷ்டி விரதம் வந்து மொத்தம் 7 நாள். எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா அக்டோபர் 22ஆம் தேதி தான் ஸ்டார்ட் ஆகுது. 27ஆம் தேதி வந்து சூரசம்ஹாரம் நடக்கும். 28ஆம் தேதி திருக்கல்யாணம் நடந்து முடிஞ்சோன்னா நம்ம விரதத்தையே முடிக்கணும். இந்த விரதம் எப்படி இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் வந்து மிளகு விரதம். மிளகு விரதம் எப்படி இருக்குன்னா ஒவ்வொரு நாளைக்கு வந்து ஒவ்வொரு மிளகு. ஃபர்ஸ்ட் ஒரு மிளகு, அடுத்து ரெண்டாவது நாள் வந்து 2 மிளகு, ஏழாவது நாள் வந்து 7 மிளகு சாப்பிட்டு விரதத்தை முடிக்கணும். நெக்ஸ்ட் வந்து இளநீர் விரதம். இளநீர் விரதம் வந்து ஒவ்வொரு நாளைக்கு வந்து ஒவ்வொரு இளநீர் வந்து குடிக்கணும். அடுத்து வந்து பால் பழ விரதம். பால் பழ விரதம் வந்து 3 வேளையும் பாலும் பழமும் வந்து சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்கும். இது வந்து 7 நாளுமே தொடர்ந்து சாப்பிடணும். அடுத்து வந்து என்னால் பசி தாங்க முடியாதுன்னு சொல்கிறவங்க வந்து மிளகு விரதம், இளநீர் விரதம், பால் பழ விரதம் இருக்க முடியாதவங்க வந்து 3 வேளையுமே சாப்பிட்டு முருகனை மனசார வேண்டி நீங்கள் விரதம் இருக்கலாம். நான் எப்படி விரதம் இருந்தேன்னா பாலும் பழமும் சாப்பிட்டு தான் விரதம் இருந்தேன். சில சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, சிஸ்டர் ட்ரீட்மெண்ட் போகையில் வந்து விரதம் இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுவீங்க. நானுமே ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு தான் இருந்தேன். நான் 3 வேளையுமே பாலும் பழமும் சாப்பிட்டு மாத்திரையும் சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன். பெரியவங்க சொல்லுவாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் சேர்ந்து இருந்தால் தான் நம்ம வேண்டுதல் நடக்கும்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படின்னா இல்லை, நான் மட்டும்தான் விரதம் இருந்தேன். என் ஹஸ்பண்ட் கிட்ட போய் கேட்டேன், விரதம் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டப்ப அவர் வந்து பசி தாங்க முடியாது என்னால், அதனால நீ மட்டும் விரதம் இரு அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் மட்டும்தான் விரதம் இருந்தேன். நீங்களுமே உங்க ஹஸ்பண்ட் கிட்ட போய் கேளுங்க, அவங்களால முடிஞ்சா இருக்கட்டும், இல்லைன்னா நீங்க மட்டும் பக்தியோட விரதம் இருங்க. என் ஹஸ்பண்ட் வந்து லாஸ்ட் ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்தாரு. நீங்க மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டீங்கன்னா முதல் நாளே வந்து வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிருங்க. இந்த டைம் வந்து அக்டோபர் 22ஆம் தேதி புதன்கிழமை ஸ்டார்ட் ஆகுது மகா கந்த சஷ்டி விரதம். செவ்வாய்க்கிழமை வந்து நீங்க எந்த வேலையும் பண்ண வேணாம். திங்கக்கிழமை வந்து வீடு வாசல் சுத்தம் பண்ணதுல இருந்து, பெட்ஷீட் துவைக்கிறதுல இருந்து, பூஜை பாத்திரம் விளக்குறதுல இருந்து திங்கக்கிழமையே முடிச்சிருங்க. செவ்வாய்க்கிழமை வந்து அடுத்த நாள் பூஜைக்கு பொருள் வாங்குறது எல்லாமே செவ்வாய்க்கிழமை வந்து வாங்கிருங்க. பூவு, 6 வெத்தலை, நெய், சூடம், சாம்பிராணி, அப்புறம் வந்து காப்பு கட்டுறதுக்கு வந்து விரலி மஞ்சள் வந்து வாங்கிக்கோங்க. காப்பு கயிறு வந்து மஞ்சள் கயிறு வந்து வாங்கி வந்து ரெடி பண்ணி ஆல்ரெடி வச்சுக்கோங்க. பால் வாங்கிக்கோங்க. முதல் நாள் உங்களால் பிரசாதம் செய்ய முடிஞ்சா பிரசாதத்துக்குரிய பொருள் வாங்கிக்கோங்க. உங்களால் அது செய்ய முடியலைன்னா வெறும் செவ்வாழை பழம் மட்டும் வாங்கிக்கோங்க. நான் முதல் நாள் எப்படி விரதம் இருந்தேன்னா காலையில 3 மணிக்கே எந்திரிச்சு வாசலனா கூட்டிட்டு, வீடு வாசலும் கூட்டிட்டு தலையை குளிச்சுட்டு வந்தேன். சாமி ரூமனா அலங்காரம் பண்ணிட்டு 6 வெத்தலை, ஒரு நெய் தீபம் எடுத்து பாலை காய்ச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து செவ்வாழை பழமே எடுத்து வந்து சாமி ரூம்ல வச்சாச்சு. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி காப்பு கயிறையும் நம்ம கட்டி ஒரு தட்டுல வந்து வச்சிடணும். ஹஸ்பண்டையும் கூட்டிட்டு வந்து சாமி நல்லா நம்ம மனசார வேண்டிக்கிறணும். கடவுளே எனக்கு இந்த டைம் வந்து நல்லபடியா ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட கேட்டுட்டு 2 பேருமே மனசார வேண்டிட்டு காப்பை வந்து நம்ம பெரியவங்க யாராவது வீட்டுல இருந்தாங்கன்னா பெரியவங்க கட்டி விடுங்க. இல்லைன்னா யாருமே இல்லைன்னா ஹஸ்பண்டை வந்து காப்பு கட்டி விட சொல்லுங்க.
காப்பை வந்து ரைட் கையில தான் கட்டணும். 5:30க்குள்ள விளக்கு போட்டுடணும். நான் வந்து 5:30க்கு மேலே வந்து எனக்கு தெரிஞ்ச முருகர் பாடல், கந்த சஷ்டி கவசம், வேல்மாறன்னா படிச்சுட்டு ஒரு 6:30க்கு மேலே வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து கோயில் இருக்கிறதுனால நான் முருகன் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவேன். வீட்டுக்கு வந்தோன்னே வந்து சாமி கிட்ட இருக்கிற பிரசாதத்தை வந்து நானும் என் ஹஸ்பண்ட் தான் சேர்ந்து தான் சாப்பிடுவோம். அதுக்கு மேலே வந்து என்னோட ரொட்டீனை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். நான் ஈவினிங்குமே கோயிலுக்கு போயிடுவேன். கோயிலில் அபிஷேகம் நடக்கும். அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே விளக்கு போடுவேன். ஒரு நாளைக்கு வந்து 2 வேளை விளக்கு போடுவேன். காலையிலுமே சாயந்தரமும் விளக்கு போடுவேன். வெத்தலை தீபம் வந்து எப்படி போடணுமா, வெத்தலை வந்து 6 வெத்தலை வச்சுட்டு நடுவால தான் விளக்கு வைக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு விளக்கு, அடுத்த நாளைக்கு 2 விளக்கு, 6 நாளைக்கு 6 விளக்கு ஏற்றணும். இந்த வெத்தலையை என்ன பண்ணணும்னா, ஒரு நாள் யூஸ் பண்ணுற வெத்தலையை வந்து அடுத்த நாள் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். அந்த வெத்தலையை என்ன பண்ணணும்னா, எங்கள் வீட்டில் வந்து நான் செடி வளர்த்தனால செடியில் போட்டுருவேன். உங்கள் வீட்டில் செடி இருந்தால் செடியில் போட்டுருங்க, இல்லைன்னா கால் மிதிப்படாத இடத்துல போட்டுருங்க, இல்லை ஆறோ கிணறோ அதில் அந்த மாதிரி இடத்துல வந்து போட்டுருங்க வெத்தலையை. 6வது நாள் சூரசம்ஹாரம் அன்னைக்கு, அதாவது 27ஆம் தேதி நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு மத்தியான டயத்தில் போல் வீடுனா வாசல் சுத்தம் பண்ணிட்டு பூஜை பாத்திரம்னா விளக்கிட்டு ஈவினிங் போல் விளக்கு போட்டுருங்க. அடுத்த நாள் வந்து 7வது நாள் திருக்கல்யாணம் அன்னைக்கு தான் நம்ம விரதத்தை வந்து முடிக்கிறோம். அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு 7 குழந்தைங்களை வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க. அன்னைக்கு நான் உங்களுக்கு சாப்பாடு பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சமைச்சு சாமிக்கு வந்து படைச்சதுக்கு அப்புறம் தான் குழந்தைங்களை வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சாப்பாடு பண்ணணும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சதே சாக்லேட் தான். ஸோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சாக்லேட்டை ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் வச்சுருங்க. அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த இலையெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து சாமிக்கு படைச்சிருப்பீங்களா, அந்த சாப்பாடை எடுத்து நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் கோயிலுக்கு போங்க. நான் காப்பு கட்டியிருந்தப்ப நான் என்னென்ன ஃபாலோ பண்ணேன்னா, செருப்பு போட மாட்டேன், மத்தியான டயத்தில் தூங்க மாட்டேன், நைட்டில் வந்து பெட்லனா படுக்க மாட்டேன், கீழே தரையில் பெட்ஷீட் இல்லைன்னா சால் விரிச்சு தான் படுப்பேன். இதை தான் நான் 7 நாளுமே ஃபாலோ பண்ணேன். 8வது நாள் காப்பை கலட்டுற வரைக்கும் நான் இதை தான் ஃபாலோ பண்ணேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்பீங்க, டெய்லி ஹேர் வாஷ் பண்ணணுமான்னு சொல்லி கேட்பீங்க. டெய்லி ஹேர் வாஷ் பண்ணணும். ஈவினிங் போல் வந்து மேலும் குளிக்கணும். இந்த வீடியோவில் நான் எப்படி விரதம் இருந்தேன்னா அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். போன சஷ்டி விரதத்துக்கு நான் நம்பிக்கையோட விரதம் இருந்தேன் முருகருக்கு. இந்த சஷ்டி விரதத்துக்கு குட்டி முருகரே என் கையில இருக்காரு. கண்டிப்பா அடுத்த சஷ்டிக்கு உங்களுக்கும் குட்டி முருகர் வந்து இருப்பாரு. நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் நம்பிக்கையோட விரதம் இருங்க. உங்களுக்கு இந்த வீடியோல ஏதாவது டவுட் இருந்தா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன்.